ராசியில் யார் இருந்தாலும் இந்த வீடியோவில் தயவு செய்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க அந்த வாழ்க்கையை மாற்றிய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்பது உண்டு நாடாளுமன்ற தகுதியை பெறுகிறார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் உண்டு அஸ்வினத்தில் பிறந்தால் மிகப்பெரிய மருத்துவராக கூடிய வாய்ப்பு இயற்கையில் பிரபஞ்சமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி செயல்கள் செய்யலாம் எதை செஞ்சால் நல்லது நடக்கும் வெற்றி கிடைக்கும் ஃபினான்ஷியல் டிசிஷன் மூலியமா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது நண்பர்களினால் பாதிப்பு என்பது உறுதி அழகான வாழ்க்கையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் பெற்றவர்கள் அதே மாதிரி அதே தந்தையால சில பல தீமைகளும் உண்டு இந்த சின்ன வயசுல அப்பா தவறிட்டாரு அப்படின்னா பரணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிரியேட்டிவ் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி பரணி அந்த நடந்து முடிஞ்ச திருமணத்துல பல சிக்கல்கள் வாய்ப்புகளும் உண்டு இங்க இருக்கிறது கண்ட்ரில போனா அங்க பெருமளவுல சொத்துக்களை சேர்க்கவும் பதவிகளில் அமரவும் அமைப்பையும் பெறுகிறார்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் என்றால் அது மிக இல்லை ஒரு வேலையை டாஸ்க்கை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய்வு பெற மாட்டாங்க வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிறப்பினுடைய ரகசியம் இதுதான் தலைப்பு இந்த வரிசையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போகிறோம் மேஷராசி ஒரு விசேஷமான ராசி மேஷராசி அன்பர்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் இந்த மேஷராசியில் இருக்காங்க அப்படின்னாலே இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க இந்த வீடியோவானது மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த வீடியோவை எப்படி நாங்க ஆர்கனைஸ் பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா பிறப்பினுடைய ரகசியத்துல இயல்புகள் மேஷராசியினுடைய பரணி நட்சத்திர இயல்புகள் அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் மேஷராசியினுடைய பரணி நட்சத்திர ரகசியங்கள் அதுக்கு பிறகு ஒவ்வொரு பாதம் பரணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் ஒவ்வொரு பாதத்துடைய ப்ரடிக்ஷன்ஸ் என்ன அதற்கு பிறகு வாட் டு டூ என்ன செய்யலாம் வாட் நெக்ஸ்ட் எதை எதிர்பார்க்கலாம் அதற்கு உண்டான தீர்வுகள் என்ன இப்படியாக இந்த வீடியோவை தொகுத்து வழங்க ஆசைப்படுகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க கனகச்சிதமா சத்தியமாக அனைத்து மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த வீடியோ கொண்டு வந்தே தீரும் மேஷராசி காலபுருஷனுடைய முதல் வீடு இங்க வரக்கூடிய ஆரம்ப நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் சுக்கர பகவானுடைய நட்சத்திரம் பரணி மகம் பூரம் உத்தரட்டாதி பூராடம் இந்த நட்சத்திரங்களில் கடுமையாக அல்லது சற்று கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் சொல்லுது கொஞ்சம் மனசில் யாராவது ஏதாவது செஞ்சிட்டா அப்படியே மறக்க முடியாது இந்த நட்சத்திரங்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் பரணி மகம் பூரம் பூரட்டாதி பூராடம் எதுக்கும் பயம் மோதரத்துக்கு அஞ்ச மாட்டாங்க எதிரிகளை வந்து அடிச்சு நொறுக்கிறது அதே மாதிரி சிறை பிடித்தல் போலீஸ் ஆஃபீசர் சிறை பிடித்தல் விஷம் தீவைத்தல் வாரில் வந்து ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதே மாதிரி தீய செயல்களை ஏற்காமல் நல்ல செயல்களுக்கு தோல் கொடுக்கும் நட்சத்திரங்கள் புகழ் பெறக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களுடைய இயல்புகள் என்ன அதை பத்தி பார்ப்போம் பொதுவாக பரணி நட்சத்திர அன்பர்கள் அழகான உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருப்பார்கள் பிராட் ஷோல்டர்ஸ் அப்படிம்பாங்க ஆணாக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பர்சனாலிட்டி ஹைட் டாலாகவும் நல்ல பிராட் ஷோல்டர்ஸ் ஆகவும் பர்சனாலிட்டி ஹேண்ட்ஸமான ஒரு ஆணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இரண்டாவதாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து அன்பர்களும் அழகான வாழ்க்கையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் பெற்றவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல யோசிச்சு பார்த்தோம்னா தந்தை பெற்ற தந்தையினால் நிறைய நன்மைகள் பூர்வீக சொத்து தந்தையினுடைய அடையாளத்தை கொண்டு வாழ்வது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தந்தை ஏற்கனவே ஒரு லெக்சியை ஏற்படுத்தியிருப்பார் மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையோ பதவியிலேயோ இருந்திருப்பார் பணம் பொருள் எல்லாம் சேர்த்து வச்சிருப்பார் அந்த அடிப்படையில் வாழ்வது அதே மாதிரி அதே தந்தையால சில பல தீமைகளும் உண்டு சொந்தமா இவங்க முடிவெடுக்க விடாத தந்தைமாருடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் என்பது இவர்களுக்கு ஒரு தடையாக இருக்கும் இது இரண்டாவது பாயிண்ட் மூன்றாவது என்னன்னா இருக்கிற இடத்துல இருந்து இடம் பெயர்ந்து வேற இடத்துல வாழ வேண்டிய சூழ்நிலை என்பது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் அதிகம் இப்ப நாம் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொதுவான பலன்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியாக பலன்கள் மாறுபடும் பொதுவாக அறுபத்தைந்து எழுபது சதவீதம் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து வரும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் ஒத்து வராது உங்கள் பிறப்பு மாதிரி மாறும் அதே மாதிரி இடம்பெயர்ந்து வாழணும்னு சொன்னோம் அந்த இடம்பெயர்ந்து வாழ்வதில் இருக்கிற ஒரே கண்ட்ரியில இப்ப நம்ம ஊர்ல இருந்து ஒரு வெளிநாடு வெளி மாநிலம் சொல்றோம் சில பேர் வெளிநாடுகளுக்கு போய் வாழக்கூடிய பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் சொல்லுவோம் அது மாதிரி பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க பிறந்த கூடியவங்க இங்க இருக்கிறது ஃபாரின் கண்ட்ரில போனா அங்க பெருமளவுல சொத்துக்களை சேர்க்கவும் பதவிகளில் அமரவும் அந்த அரசாங்கத்திலேயே அங்கம் வகிக்கக்கூடிய அமைப்பையும் பெறுகிறார்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் என்றால் அது மிக பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இளம் வயதில் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் தடைகளையும் தாமதங்களையும் சவால்களையும் அனுபவித்து ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டு செல்வ செழிப்பை பெறுகிறார்கள் என்றால் அது மிக தந்தையாருடைய கவனிப்புல வாழும்போது எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும் சில சமயங்களில் சொந்த தந்தையை சிறு வயதில் இழக்கக்கூடிய தன்மையையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் என்றால் அது மிக அல்ல இந்த சின்ன வயசுல அப்பா தவறிட்டார் அப்படின்னா பரணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு அதே மாதிரி அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து தன்னுடைய சொந்த சொந்த சிந்தனைகளையும் ஆற்றல்களையும் வெளிப்படுத்த முடியாத நான் படிக்க முடியல நினைச்ச பெண்ணை கல்யாணம் பண்ண முடியலங்குற இந்த அவஸ்தையும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் இப்ப குறிப்பாக பெண்கள்னு எடுத்தோம்னு வச்சுங்க பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் பியூட்டிஷியன்ஸ் ஆக ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்ட் ஆக ஒரு நியூட்ரிஷன்லாம் சொல்லக்கூடிய டயட்டிஸ்டாக இப்படியாக பல தொழில்களை பல முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அளவிற்கு கூட முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் பெண்களாக இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸாக பெண்கள் இருக்கக்கூடியது நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் ஒரு ஜிம் ட்ரைனர்ஸாக மிகப்பெரிய செஃப் சமையல் கேட்டரிங்ல வந்து மிகப்பெரிய நிபுணராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஃபன் ரொம்ப பிடிக்கும் என்டர்டெயின்மெண்ட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா துறையை நாடி மனம் நாடும் என்டர்டெயின்மெண்ட் சினிமா கலைத்துறையை துறையை சார்ந்து வேலை செய்வது இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி பரணி நட்சத்திரத்துக்காரங்களை ஈர்க்கும் ஒரு நல்ல கௌரவான வாழ்க்கையை பெறக்கூடிய பாக்கியம் பிறவியிலேயே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறது அதே மாதிரி பல பரணி நட்சத்திர அன்பர்கள் எழுபத்தைந்து சதவீத பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த நடந்து முடிஞ்ச திருமணத்தில் பல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஆக பரணி நட்சத்திரக்காரர்களுடைய இயல்பும் வாழ்க்கை தன்மையும் பத்தி பார்த்தோம் பொதுவாக பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நண்பர்களினால் பாதிப்பு என்பது உறுதி நண்பர்களினாலும் நட்பினாலும் பாதிப்பு அடைவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு குடும்பத்தில் குழப்பம் விளைவிக்கக்கூடிய நண்பர்கள் வருவாங்க தன்னுடைய தனக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அளவிற்கு நண்பர்களுடைய பாதிப்பு என்பது இருக்கும் இதை புரிஞ்சு கொள்ளணும் மற்றவர்களுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை உடையவர்கள் பரணி நட்சத்திரிக்கார்கள் மற்றவர்களுடைய ஆற்றலிலும் மற்றவர்களுடைய ஒரு முன்னேற்றத்திலும் அவர்களை விட அதிக நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது பரணி நட்சத்திரக்காரங்க ஒரு வேலையை டாஸ்கை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ஓய்வு பெற மாட்டாங்க அந்த அளவுக்கு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு டாஸ்க் தன்மை என்பது உண்டு கூட பிறந்த சகோதர சகோதரியே தன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அவயோகம் அவபாகியம் என்பது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு சொந்த அக்கா சொந்த அண்ணா சொந்த தம்பி சொந்த தங்க நம்ம வளர்ச்சியை பார்த்து அவங்களே பொறாமைப்படுறதா இது என்ன சார் எங்க போய் சொல்ல முடியும் இது பரணி நட்சத்திரத்துக்கு பிறப்பியுடைய ரகசியம் இப்போ பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்கு எவ்வளவுதான் வேலை செஞ்சு ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் கடைசியில பணம் என்பது குறைவாவே கையில நிற்கும் இது பரணி நட்சத்திரக்காரனுடைய அடையாளம் நிறைய சம்பாதியம் இருக்கும் வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும் வாழ்க்கையில விரக்தி ஏதோ ஒண்ணு இழந்தா போல மனசு தவிக்கும் அது பரணி நட்சத்திரக்காரன் இப்போ பரணி நட்சத்திரத்துடைய இயல்பெல்லாம் பார்த்தோம் நேச்சர் அதெல்லாம் பார்த்தோம் பரணி நட்சத்திரத்துக்குரிய பெறக்கூடிய எல்லாம் என்ன அதையும் பார்ப்போம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எவ்வளவுதான் உங்களோட பெற்றோர்கள் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு டாமினேஷன் இல்லை வந்து அப்பா மூலியமாக ஒரு அடக்குமுறை இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிக்குதோ உங்களுக்கு எது மனசுக்கு சரியில் அதை நீங்க தைரியமாக செய்ய வேண்டிய